செல்வம் பெருக செய்யும் சுக்கிர மந்திரங்கள். சுக்கிரன் ஸ்தோத்திர பாடல். சுக்கிர மூர்த்தி சுபம் மிக ஈவாய். வக்கிரமின்றி வரம்மித் தருவாய். வெள்ளிச் சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார்க்கருளே. சுக்கிர காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனூர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயத். சுக்கிரன் மூல மந்திரம். ஓம் ஐம் ஜம் கம் கிரஹேஸ்வராய சுக்ராய நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லீம் க்ளெளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனம் மே வசமானய ஸ்வாஹா. சுக்கிரன் மந்திரம். ஹிமிகுந்த மருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வ சாஸ்திர பிரவக்தாரம் பார்க்கவம் பிரணமாம்யஹம். சாப நிவர்த்தி தரும் மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்லீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா. மகாலட்சுமி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்லீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏஹி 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 சர்வ சௌபாகியம் மே தேஹி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்லீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம. கௌரி மந்திரம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்ததே. செல்வம் பெருக செய்யும் சுக்கிர மந்திரங்கள்.